இப்போ தான் முக்கியமான பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சோல்டர் இணைக்கிறது தான். சோல்டர் இணைக்கும் பொழுது எடுத்ததுமே ரெண்டு சோல்டரையுமே கரெக்டாக வச்சு இணைக்கக்கூடாது. அப்படி ரெண்டு சோல்டரையுமே கரெக்டாக வச்சு இணைச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சோல்டர் முன்னாடி இறங்க தான் செய்யும். ஓகேங்களா? கீழே ஃபஸ்ட்டு வந்து இடுப்பு பட்டியும் முன்துண்டு பட்டியும் கரெக்டாக சேமாக வச்சுட்டு தான் மேலே வந்து சோல்டர் இணைக்கவே ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த முன்துண்டு பட்டி ரொம்ப இறக்கமாக இருக்கும். அப்போனா கீழே கரெக்டாக வைக்காமல் மேலே எடுத்ததுமே சோல்டரை இணைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இணைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒன்றரை இன்ச்சு ஹைட்டில், ரெண்டு இன்ச்சு ஹைட்டில், ரெண்டரை இன்ச்சு ஹைட்டில் முன்பக்கமாக சோல்டர் இறங்கி வந்துடும். அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு பட்டியும் பட்டியும் கரெக்டாக சேமாக இருக்குது. சோல்டர்கிட்டையுமே நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி வரவே இல்லை, கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி மெத்தடில் தான் தைக்கணும். ஓகேங்களா? அந்த சைடு தைக்கும் போதுமே பாருங்கள், இடுப்பு பட்டியும் பெல்ட்டு பட்டியும் கரெக்டாக சேமாக வச்சுருக்கோம். ஆம்கோல் சைடுமே நம்மளுக்கு ஏற்றி இறக்கி வரலை, சோல்டர்கிட்டையுமே நம்மளுக்கு ஏற்றி இறக்கி வரலை. இப்போ கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு பிசுறு விட்டுட்டு நேராக நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். சோல்டர் இணைக்கும் பொழுது கண்டிப்பாக எடுத்ததுமே நம்ம சோல்டர் வந்து இணைக்கக்கூடாது. ஓகேங்களா? கீழே பட்டியும் பட்டியும் கரெக்டாக சேமாக வச்சதுக்கப்புறம் தான் சோல்டர் இணைக்கணும். எடுத்ததுமே சோல்டர் இணைக்கக்கூடாது, இது தப்பான செயல். ஓகேங்களா? இப்போ ரெண்டு சைடுமே சோல்டர் இணைச்சி முடிச்சிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பகுதியில் சென்ட்ரு பகுதியில் அந்த டாட் பிடிச்ச இடம் சென்ட்ரு பகுதியில் மட்டும் ஒரு அரை இன்ச்சு ஹைட்டுக்கு நம்ம வந்து குடஞ்சி கட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? என்னோட கட்டிங் ஸ்டிச்சிங் மெத்தட் படி நீங்கள் பழகணும் அப்படின்னா இந்த ஸ்லீவ் பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா தச்சதுக்கப்புறம் ஸ்லீவ் பகுதியில் நான் எப்படி குடஞ்சி வெட்டியிருக்கணும் அதே மாதிரி தான் இந்த ப்ளவுஸோட முன்பக்கத்தில் அந்த ஆம்கோல் சைடு டாட் பிடிச்ச இடம் அந்த இடத்துல மட்டும்தான் சென்ட்ரு பகுதியில் நம்ம அரை இன்ச்சு ஹைட்டில் குடஞ்சி வந்து கட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த குடஞ்சி கட் பண்ணும் பொழுது மேலே வரைக்கும் போயிடக்கூடாது. அந்த சென்ட்ரு பகுதியில் அந்த டாட் பிடிச்ச இடம் அந்த சென்ட்ரு பகுதியில் மட்டும்தான் குடஞ்சி கட் பண்ணணும். மேலே வரைக்கும் அந்த ஷோல்டர் வரைக்கும் குடஞ்சி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் போடும் பொழுது அந்த ஷோல்டர்லேருந்து அந்த கழுத்து பகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிராஸ் கிராஸாக ஒரு மாதிரி கோடு விழுக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதனால கொடஞ்சு கட் பண்ணும் பொழுது அந்த டாட் பிடிச்ச இடம் அந்த சென்ட்ரு பகுதியில் மட்டும்தான் கொடஞ்சு கட் பண்ணணும். மேலே ஷோல்டர் வரைக்கும் கொடஞ்சு கட் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரி மெத்தடு படி தான் நம்ம வந்து கட் பண்ணணும். அப்போ தான் ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு சுருக்கமே இல்லாமல் அழகாக நீட்டாக வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி பின்பக்க ரவுண்டையுமே அழகான ரவுண்டு ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா?